சனி பெயர்ச்சியை பற்றி நாம் பேச இருக்கிறோம். 20/12/2023 புதன்கிழமை மாலை 5:23க்கு சனி பகவான் மகர ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு பயிற்சி ஆகிறார். இந்த சனி பெயர்ச்சியில் மீன ராசியில் ஏற்கனவே போன மாதம் ராகு பகவான் பெயர்ந்து அமர்ந்து விட்டார். இப்பொழுது அவங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பம். குரு பகவானுடைய வீடல்லவா மீனராசி, அதனால் சனி பகவான் அங்கே அமர்ந்து தாக்கத்தை கொடுக்க மாட்டார், அடக்கி வாசிப்பார். இப்படி போ நல்லா இருப்ப, இப்படி போனா நல்லா இருக்க மாட்டேன் அப்படிங்கிற ஒரு தகவலை சொல்லுவார். நேர்வழி பயணத்தை மேற்கொள் அப்படின்னு சொல்லுவார். அப்போ ஏழரை சனி ஆரம்பத்தில் நேர்வழி பயணத்தை நீங்கள் மேற்கொள்ளணும். இல்லாவிட்டால் பாதை மாறும். பாதை மாறிவிட்டால் செல்லும் இடத்திற்கு செல்ல மாட்டோம், உரிய அறுவடையை செய்ய முடியாது, உரிய பலனை பெற முடியாது, திண்டாட்டம், அதுலேயும் கொண்டாட்டம். அப்படி சுவாமி ஏன்னா ராகு போய் உட்காந்துருக்கார். ராகு நீர் சம்பந்தப்பட்டத்தில் போய் உட்காந்தாருன்னா நிறைய விஷயங்களை ரகசியங்களை பண்ணி கொடுத்துருவார். அவரும் திடீர் வருமானத்திற்கு சொந்தக்காரர். திடீர்னு பெரிய ஆளை கொண்டு உட்கார வச்சுருவார். இல்லை பெரிய ஆளை கொண்டாந்து அறிமுகப்படுத்திடுவார். மகாலட்சுமியை கொண்டாந்து வீட்டில் உட்கார வச்சிருவார். அப்போ நம்ம பாக்கியலட்சுமியை மாறிடணும், பாக்கியத்தை பெற்றுக்கொள்ளணும். அப்போ இந்த ஏழரையினுடைய தாக்கங்கள் அங்கே அடிபட்டு போயிடும். இப்போ மீனராசியெல்லாம் பயப்பட வேண்டியதில்லை. ஏழரை சனின்னு ஒரு பயம் இருக்கும். ஆனால் அவங்களுக்கு ஒரு பெரிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த மிதுன ராசி மாதிரி தான், இந்த கன்னி ராசி மாதிரி தான் இந்த மீன ராசி. ஏன்னு கேட்டிங்கன்னா இவங்கெல்லாம் ரெட்டை சிந்தனை உடையவர்கள். ரெண்டு மீன் இல்லையா? மீனராசிக்கு சிம்மல், ஒரு ஆண் மீன் ஒரு பெண் மீன். அதுலேயே படைச்சிட்டான். எப்படி? கணவன் மனைவி, அப்பா அம்மா, காதலன் காதலி, நல்லவன் கெட்டவன், சின்னவன் பெரியவன், கௌரவம் கௌரவ குறைச்சல் அப்படின்னு இந்த மீனராசிக்கு ரெண்டு ரெண்டு விஷயமா வரும். நாம் எடுத்துக்கொள்கின்ற பாதையை மீனராசிகள் சரியாக எடுத்துக்கணும். இன்றைக்கி மீனராசியில் இருந்த அரசியல் பெருமகனார்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா உச்சாணைக்கு போயிட்டு வெளில கீழே வந்திருப்பாங்க, கருப்போல மாதிரி பயன்படுத்தியிருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு நம்பிக்கை துரோகி யாருன்னு தெரியாமல் அவங்கள்ட்ட பருபவப்படுவாங்க.
தவறுதானே? அப்போ துரோகங்கள் எது? துரோகம் வேற, நம்பிக்கை துரோகம் வேற, ரெண்டு விஷயம் இருக்குது. ரெண்டுமே ஒன்று தான் நீங்கள் உங்களுக்கு தோணும். ஆனால் ரெண்டையும் உள்ளே பிரித்து பார்த்தோன்னா அவ்வளோ ரகசியங்கள் இருக்கும். குரு பகவான் இருக்கிறதுனால, குருவுடைய சொந்த வீடாக இருப்பதனால, சுக்கிரனுடைய உச்சம் பெற்ற வீடாக இருப்பதனால அவங்கள் முழுமையாக கெட்டு போவதில்லை. 100க்கு 50% நல்லபடியாக தான் இருப்பாங்க எப்பொழுதுமே. எந்த பயிற்சி நடந்தாலும் ஒரு 50% அவங்களுக்கு மார்க் போட்டுடலாம், தவறு போட முடியாதுன்னு சொல்ல முடியாது. ஆனால் அதில் உள்ளே போய் ஸ்கேன் பண்ணி பார்த்தோம்னா 30 மார்க் தான் போடுறாப்புல இருக்கும். அதனால் அதுலேருந்து வெளியில் வந்துடுங்க. இந்த ஏழரை சனின்னு ஆரம்பித்து உங்களை நீங்களே டீஆக்டிவேஷன் பண்ணிக்காமல் ஆக்டிவேஷன் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு உரிய மிகப்பெரிய பரிகாரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா யானைக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. கோயில் யானைக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. அதுக்கு தேவைப்படுகின்ற உணவுகள் கொய்யாப்பழம் கொடுக்கலாம், கேரட் கொடுக்கலாம், தர்பூசணி கொடுக்கலாம், பனை வெல்லம் கொடுக்கலாம். இந்த மாதிரி நல்ல உணவுகள் அந்த கோயில் யானைக்கு கொடுத்துட்டு ஆசீர்வாதம் தொடர்ந்து வாங்கிட்டு வாங்க. இந்த ஏழரை சனிலேருந்து நீங்கள் விடுபட்டு உங்களுடைய வாழ்க்கை பயணம் ரொம்ப சூப்பராக இருக்கும். ரெண்டு ரெண்டு மடங்கு லாபங்கள் கிடைக்கும்.